வணக்கம், நான் Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல என் சப்ஸ்கிரைபர் நிறைய வண்டிங்க, சின்ன வண்டிங்களா நிறைய இருக்கு, பெரிய வண்டிங்களா இருக்கு. 7 சீட்டு, 9 சீட்டு, 10 சீட்டு வண்டி இருக்கு. எல்லாமே எனக்கு ஷாப் வீடியோ செவ்வாய்க்கிழமை வீடியோ போட்டேங்க. ஷாப் வீடியோ ஒன்று சும்மா தான் போட்டேன். 5 வண்டி எடுத்துட்டேங்க. இது இருக்கும் 5 வண்டி டெலிவரி கொடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை போட்டது நைட்டு, புதன்கிழமை தான் ஸ்டார்டிங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு போட்டது புதன்கிழமை ஸ்டார்ட், புதன் வியாழன் இருக்கும். எனக்கு வெள்ளிக்கிழமை ஆள் இல்லை, இப்பதான் வந்தேன். 5 மணிக்கு தான் நான் வந்தேன். வந்து தான் இப்போ வீடியோ பிடிக்கிறேன். இந்த 2 நாள்ல 5 வண்டி எடுத்துட்டேன். இப்போ பாருங்க, நம்மள்ட்ட லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா i20 வந்திருக்குங்க. டீசல் வண்டி வேற லெவல்ல இருக்கு. i20 model பாருங்க, 10 11 2014 லாஸ்ட் ஷோரூம் கழிச்சு i20 வந்திருக்கு. அப்புறம் i10 இருக்கு. அப்புறம் 2015 விஸ்டா ஒன்று இருக்கு. ஆனா இன்னைக்கு தான் வீடியோ ஃபுல்லா போடுறேன், அதுவும் பாருங்க. அதே மாதிரி சாண்ட்ரோ 2013 இன்னைக்கு ஃபுல் வீடியோ சாண்ட்ரோ காட்டுறேன். சரியான அந்த வீடியோ எல்லாம் காட்டல இந்த வண்டிங்களாம். இந்த முறை சின்ன வண்டிகளா எல்லாமே காட்டுறேன். பெரிய வண்டிகளும் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. எல்லாமே ரேட்டோட ஆஃபர் பிரைஸா தராங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். இன்னைக்கு ஷாப் வீடியோ கொஞ்சம் டக்குன்னு முடிச்சு, ஏன்னா இருட்டாயின் வந்துச்சு. நானே வந்து வெளியே போயிருந்தேன், லேட் ஆயிடுச்சு, அதனால லேட் ஆயிடுச்சு. என்ன மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஃபுல்லா வீடியோ பாருங்க. கமெண்ட் பண்றீங்க, எத்தனை போறீங்க, எவ்வளவு பேர் என்கிட்ட எத்தனை போறீங்க. ஆனா சுத்தமா கொடுப்பேன். ஆயில் அடிக்கூடாது, இன்ஜின் சரியில்லாத வண்டி கொடுக்க மாட்டேன். இன்ஜின் நல்லா இருந்தா மட்டும் தான் வியாபாரம் பண்ணுவோம். பாருங்க, இப்போ ஒரு ஒரு வண்டியா ரேட்டை சொல்லி வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் எல்லாமே ரேட்டை பாத்துருங்க. அப்புறமா இன்ஜினை பாருங்க, இன்டீரியர் பாருங்க, எல்லாமே பாருங்க. i10 கப்பாங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. 2012, ரெண்டே ஓனர், கம்பெனி சர்வீஸ் வண்டி. ஐடி வேல்யூ, இன்சூரன்ஸ் வேல்யூ 3 லட்ச ரூபாய் இருக்கு. நான் தர ரேட்டு 2,50,000 ரூபாய் வாங்கி தரேங்க. ஆஃபர் பைசா சொல்றேன். 2.65 கேட்டிருந்தாரு, 2.50க்கு வாங்கி தரேன். அப்புறமா பாருங்க, டாடா ஜஸ்ட் 2015 சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ். எல்லாமே கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க தான். எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். கரூர் நம்பரு வண்டி, ஷோரூம் கண்டிஷனு. இன்னைக்கு நான் ஆள் இருந்தா சேல் ஆயிட்டு நான் வெளியே போயிட்டு இதுக்கு கால் வந்துச்சு இன்னைக்கு நிறைய பேர். ஆனா நான் இன்னைக்கு ஆள் இல்ல, வீடியோ இன்னைக்கு அப்டேட் பண்றேன். நாளைக்கு சனிக்கிழமை இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை இருப்பேன். பக்கா condition, full option, ABS air bag வந்து 2 air bag, ABS brake, central lock எல்லாமே வந்துருங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 5 லட்ச ரூபாய் போற வண்டி, 5 ஸ்டார் வாங்கின வண்டி, செமையா இருக்கும். நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 4,20,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பக்கா ஓன் போர்டு, டீ சரண்டர்லாம் இல்ல, pure own board, single owner. 4.20க்கு இது வாங்கி தரேன். டாப் மாடல், அலாயில் ஏர் பேக்கோட வந்துடும். அதுக்குமா i20 பாருங்க, செம்ம குவாலிட்டிங்க. BMW லுக்கு, இந்த லுக்கு உங்களுக்கு தெரியும். லேட்டஸ்ட் டைப் 2014 i20ல 6 கீர் வண்டி, செம்ம மைலேஜ் தரும், 24 மைலேஜ் தரும். 2014 6 கீர் வண்டி, ரெண்டே ஓனர், 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பக்கா கண்டிஷனு. உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், சென்டர் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், அலாயில் வந்துடும், எல்லா ஆப்ஷன் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் i20, செம்ம லுக்ல இருக்க வண்டி. கொடுக்குற ரேட்டு பாருங்க, இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 4,000 ரூபாய் போதுங்க.
4000 ரூபாய், 4.30 அவ்வளோலாம் இல்லைங்க. என் சப்ஸ்கிரைபர் நான் குறைச்சி தரேன். பாட்டி வந்து நாலே கால் கேட்டாரு. நாலே கால் இல்ல, 4 ரூபாய் இல்ல, 3.80 இல்லைங்க, 3,75,000 இல்ல, 3,70,000 இல்ல, 3,65,000 ரூபாய் வாங்கி தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி 3,65,000 ரூபாய் வாங்குறேன். இதுக்கே ஆயில் அடிக்காது. 500 கிலோமீட்டர் போய் ஸ்டிக்கர் எடுத்து பாக்குறீங்க. இங்க இருக்கிற எந்த வண்டிலையும் 500 1000 கிலோமீட்டர் போய் 10,000 கிலோமீட்டர் போங்க, சுத்தமா 10,000 கிலோமீட்டர் அப்புறமா ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஒரு சொட்டு ஆயில் வராது. பக்கா கண்டிஷனுக்கு 3,65,000 ரூபாய்க்கு ஆஃபர் பைசா இன்னைக்கு தரேன். நீங்க தமிழ்நாடு ஃபுல்லு சுத்தினாலும் 2014 டாப் மாடல் ஏர் பேக்கோட இன்னைக்கு தர மாட்டாங்க. 4 லட்ச ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாங்க. பாட்டி நாலே கால் சொன்னாரு, 3.65க்கு நான் வாங்கி தரேங்க, எடுத்துன்னு போங்க. அடுத்து பாருங்க, i10, வெறும் 46,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, கப்பா டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷனு. வண்டி பாருங்க, செம லுக்கு. காஞ்சிபுரம் வண்டி, 50 59 ஃபேன்சி நம்பரோட. இந்த வண்டியோட ரேட்டு பாருங்க, 2013 லாஸ்ட் கொடுக்குற ரேட்டு பாருங்க. பாட்டி மூணே கால் கண்ணாரு, மூணே கால் இல்ல, 3 ரூபாய் இல்ல, 2.90 இல்ல, 2,85,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 2,85,000 ரூபாய் வாங்கி தரேன். இதே வேற இடம் இருந்தா இந்த வண்டி மூணே கால் போவோம். செம குவாலிட்டி, எல்லாமே ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. வண்டி பாருங்க, செம லுக் ஆயிடுச்சு. சிங்கிள் TN 25 விஸ்டாலே விஸ்டா டெக்கு, டெக்குன்னா உங்களுக்கு தெரியும், விஸ்டாலே பெருசா இருக்கும் இந்த வண்டி. பக்கா கண்டிஷன், குவாட்ராஜெட் டீசல் வண்டி, single owner, Tiruvannamalai registration, Quadrajet top model, full option, ஹெட்லைட்டும் புதுசு. பாட்டி மூணே கால் கேட்டு 3.10 நின்னாரு. அதெல்லாம் இல்லைங்க, 2,70,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 2.70,000 ஆஃபர் பைசா. ஹெட்லைட்டும் புதுசு, ஹெட்லைட்டே 12,000 ரூபாய் ஆகுது. அது போட்டு 2,70,000 ரூபாய்க்கு ஃபுல் ஆப்ஷனு, சிங்கிள் ஓனர், 2015 எடுத்துன்னு போங்க. அடுத்தது பாருங்க, சாண்ட்ரோ 2013 ஃபுல் ஆப்ஷனு. சொன்ன கஸ்டமர் ஹெட்லைட் மாத்தி ஆகணும், மாத்திட்டேன், 6,000 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, வண்டியே செம லுக்கா இருக்கும். இன்னும் இது சரியாக நான் வீடியோ போடல, இன்னைக்கு தான் காட்ட போறேன். இப்போ பாட்டி கேட்டது ரெண்டே காலுங்க, ரெண்டே காலாம் இல்ல, 1.85க்கு வாங்கிட்டாங்க. 1,85,000 ரூபாய்க்கு 2013 பக்கா கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷன் இருக்கும், கம்பெனி சர்வீஸ் தான். இன்ஜின்ல இருந்து பாடில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். வேற லெவல்ல இருக்குங்க வண்டி. அதனால டஸ்டர் இருக்குங்க. ஒரு டஸ்டர் இப்பதான் கொடுத்தேன். எங்க சிவகாசி போயிடுச்சு. ஷோரூம் கண்டிஷன் நம்ம நல்லா வியாபாரம் ஆகுது, தரமா கொடுக்குறாங்க, வித்துறாங்க. முந்தினத்து தாங்க கொடுத்தேன், புதன்கிழமை கொடுத்தேன். அதே மாதிரி டஸ்டர் இதுல ஏர் பேக், ரெண்டு air bag, alloy wheel, central lock எல்லாம் வந்து நாலு டயர் புது டயரோட 2013 மாடல். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 4000 ரூபாய், 4.30 நான் 3,85,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 3.85க்கு எடுத்தாருங்க. பாட்டி நாலே காலில் நிக்கிறாரு. 3.85க்கு இந்த வண்டி ஃபுல் ஆப்ஷன் எடுத்து போங்க. டீசல் வண்டி, ரெண்டே ஓனர் தான், பக்கா கண்டிஷன்ல இருக்க வண்டி தான் எல்லாமே. இதுல எல்லாம் ஓனர் அதிகம்லாம் நம்ம நிக்க வைக்க மாட்டாங்க. பக்கா கண்டிஷன், வண்டி தெளிவா இருக்கணும். அடுத்தது பாருங்க, XUV 500 வேற வேற மாதிரி இருக்கு, பக்காவா இருக்கு. கம்பெனி சர்வீஸ் 1,17,000 தான் ஓடிக்கு. W8ல 4x4, ஆறு ஏர் பேக்கு. நான் வெளியே போயிட்டனால இந்த வண்டிக்கு நிறைய பேர் வரனாங்க. நான் கால் பண்ணாலும் இல்ல சார் நான் வெளியே இருக்கிறேன், வந்துட்டேமா காமிக்கிறேன்னு. டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷனு வாங்க. 6.85 இல்ல 6,75,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பாட்டி 7,000 ரூபாய் கேக்குறாரு, 6.75 வாங்கி தரேன். 24 லட்ச ரூபாய் வண்டி 6,75,000 ரூபாய் வாங்கி தரேன். 2014, ரெண்டு ஓனர், ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க.
அடுத்து பாருங்க, இனோவாங்க, 2011ங்க, 31 தான் அடுத்து எஃப்சிஏ. பக்கா கண்டிஷன், டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ரெண்டே ஓனர் தான், வேற லெவல்ல இருக்கு. பார்ட்டி வந்து 6.50 6.50, அதெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கு மார்க்கெட்டை உடைக்கிறேங்க. 6 லட்சத்தை உடைச்சு இந்த வண்டி உங்க கையில கொடுக்குறேங்க. 6 லட்சத்தை உடைச்சு இனோவா கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலே கிடைக்காதுங்க இன்னைக்கு. டெல்லி ரீ நம்பரு 6,000 ரூபாய் போதுங்க. பக்கா தமிழ்நாடு வண்டி, பக்கா தமிழ்நாட்டுல வாங்கின வண்டி. நான் 2011, 30 வரைக்கும் எஃப்சி பண்ணியாச்சு. ரெண்டே ஓனரு, வண்டி தெளிவா இருக்கு. AC, power steering, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும். அலாய் வீல் வந்துடும். வித்து 6 லட்சத்தை உடைச்சு என் சப்ஸ்கிரைபருக்கு நான் பண்ணி தரேங்க. அடுத்து டாடா சுமோங்க, 2017ங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கார்டுல இருக்கு, central lock, touch screen, reverse camera, நாலு டயர் புது டயர், நாலு டயர் புதுசு, பாடி ஒரிஜினாலிட்டி இருக்கும், பக்கா கண்டிஷன். பார்ட்டி 4.50 4.30 வரைக்கும் நிக்கிறாரு. உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு 17 3,95,000 ரூபாய் வாங்கி தரேங்க. ஆஃபரா இன்னைக்கு உடச்சே வாங்கி தரேங்க. வாரீங்க, ஏன்னா நம்மள்ட்ட வியாபாரம் அப்படி ஆயின்னு இருக்கு. வித்துன்னே இருக்கிறேன். நான் எவ்வளவு வண்டி வித்துட்டேங்க. மாசம் ஆனா 45 வண்டி, 46 வண்டி, நான் 50 வண்டிக்கு உள்ள வித்துறேன். 40 வண்டிக்கு மேல 50 வண்டிக்கு உள்ள வித்துனே இருக்கேன். என் சப்ஸ்கிரைபர் நான் கொடுக்கணும், எப்படியாவது பேசி. பாசிட்டிவ் வந்து இப்ப கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்கன்னாரு, முடிச்சு கொடுங்கன்னாரு, அதனால உடைச்சிட்டேன். நான் 4.40 நின்ன வர 3.95க்கு பண்ணி தரேன். 17 மாடலுங்க, வண்டி டாப்பா இருக்கும். அடுத்தது போலோ. போலோல Highline top model, AC, power steering, power window, central lock, air bag, ரெண்டு ஏர் பேக்கோட அலாயோட எல்லாம் வந்து 24 23 மைலேஜ் கொடுக்கும். ஷோரூம் கண்டிஷனுக்கு பார்ட்டி 3.40 3.30, 3.10க்கு வாங்கி தரேங்க. 3,10,000 ரூபாய்க்கு போலோ டீசல் வண்டி வாங்கி தரேன். கம்பெனி சர்வீஸ் வண்டி, வேற லெவல்ல இருக்கும். ஏசிலாம் பக்கா கண்டிஷன் வண்டி, 14 லட்ச ரூபாய் வண்டி 3.10க்கு நான் வாங்கி தரேங்க. வோக்ஸ்வேகன் வென்டோ டீசல் வண்டிங்க, செம்ம குவாலிட்டி. இதுவும் ஆஃபர். இன்னைக்கு எல்லா வண்டியும் ஆஃபர் உடைக்கிறேன். எத்தனை சந்தோஷமா போறீங்க, என்ன தேடி வரீங்க, எத்தனை போறீங்க. ஏன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப பாசம் வந்துச்சு. காரணம் என்னன்னா, ஓடி ஓடி வரீங்க. எவ்வளவு தூரம் வரீங்க, 500 600 கிலோமீட்டர் என்ன தேடி வராங்க. அவங்க எங்க சொந்தக்கார மாதிரி நீங்க எல்லாருமே. உங்களுக்கு நல்ல வண்டி கொடுக்கணும், கம்மி ரேட்ல கொடுக்கணும். 3,50,000 உடச்சு இந்த வண்டி வாங்கி தரேங்க. செம்ம குவாலிட்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி, நாலு டயரும் புதுசு, ஏர் பேக், ஹைலேண்ட், கம்ஃபோர்ட் இல்ல, பேசிக் இல்ல, சரியா, மிடில் வேரியன்ட் இல்ல, top model, top and top, AC, power steering, power window, central lock, ABS brake, alloy wheel, air bag எல்லாமே வந்துடும். 7799 ஃபேன்சி நம்மளோட. மூன்றைய உடைக்கிறேன். பார்ட்டி 4 ரூபாயில 3.90, 3.45க்கு இது வாங்கி தரேங்க. 3,45,000 ரூபாய் வாங்கி தரேங்க. அடுத்தது பாருங்க, வேற லெவல்ல என்ஜாய் ஏர் பேக்கோட இருக்குங்க. AC, power steering, power window, central lock, 2015 single owner air bag வண்டி. டி சரண்டர்லால பக்கா ஓன் போர்டு, ஏர் பேக்கோட நல்லா இருக்கும் வண்டி. அலாய் வீல் எல்லாமே வந்துடும். வாங்க. பார்ட்டி வந்து 4.60 சொல்லியிருந்தாரு, நான் 4.35 சொல்லியிருந்தேன். 4.20க்கு பண்ணி தரேங்க. 4.20 இல்ல 4,15,000 ரூபாய் வாங்கி தரேங்க. Single owner, full option, company service, 78,000 தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. சிங்கிள் ஓனர், 4,15,000 ரூபாய்க்கு உங்களுக்கு டாப் மாடல் என்ஜாய் தரேன், எடுத்துன்னு போங்க. i20 வேற லெவலுங்க. கொடுத்தா எப்படி கொடுப்பேன்? வேற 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 மாதிரி கொடுப்பேன். ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காது. என்ன சொல்றாங்க, i20னா போக வருமா, ஆயில் அடிக்குமா, அந்த இன்ஜின் அப்படிதான், அப்படிலாம் இல்ல.
நல்ல வண்டி எப்பவுமே அடிக்காது, நல்ல வண்டி எப்பவுமே அடிச்சுன்னு இருக்குங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா வரணும், நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. i20 3,65,000 வாங்கி தரேன். செம குவாலிட்டி. இப்ப இன்ஜினை காட்டுறேன். கொடுத்தா Bismillah கொடுத்தா தரமா கொடுப்போம், தரலாம் எடைக்கு போட்டோம் வண்டி. உங்களுக்கு அந்த மாதிரி வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. இந்த ஸ்டிக்கை தூக்கி கடாசிடுறேன், உங்க ஊர்ல போய் போடுங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுதான், தரமா கொடுப்பேன், தரம் வார்த்தை வராது. பக்கா கண்டிஷனு. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, இன்ஜின் சீல்டு இன்ஜினுங்க, பக்காவா இருக்குங்க. ரேட் பண்ணுங்க. ஒரு சொட்டு ஆயில் வெளியேறாதுங்க, தெளிவா இருக்குங்களா? எங்க வருது கிட்ட காமிப்பா. கொடுத்தா இருக்கிறோம், இப்படி கொடுக்கணுங்க வண்டி. i20 sticker எடுத்து எப்படி காமிக்கிறேன் பாருங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதான். இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. 3.65 எத்தரங்க, நாலே கால்லாம் நான் சொல்ல, 3.65 எத்தர எடுத்து போங்க. செம லுக்குங்க, BMW மாரி இருக்கு பாருங்க வண்டி. ஏன்னா அதோட ஃபேஸ் பம்பர்லாம் பாருங்க, அந்த ஃபிட்டிங் ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. நம்பர் நல்லா இருக்கு, 7339. வண்டி தெளிவா இருக்குங்க. i20 top model. இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு யாருமே தர மாட்டாங்க. 3.65க்கு இந்த மாதிரி குவாலிட்டி கொடுத்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம். யார் கூட உங்களுக்கு நான் தரேங்க. டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வண்டி கிளீனா இருக்கு, செம்ம குவாலிட்டிங்க. நேரில் வந்து பாருங்க. இருட்டாயிடுச்சு, இருட்டுல தான் பிடிச்சுனுங்க. ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடல் வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவா இருக்கு. ஆனா இருட்டாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் வண்டிக்கே இருட்டாயிடுச்சு. தரமா கொடுங்க, தரம்லாம் எப்பவுமே கொடுக்க கூடாது. நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, அலாய்விலோட எல்லாமே வந்துடும். பக்கா கண்டிஷன் வண்டி. ஏர் பேக்கோட இருக்குங்க. Air bag, touch screen, AC, automatic AC எல்லாமே வந்துடும். 6 கீர் வண்டி, மைலேஜ் செம்மையா தரும். 3,65,000 ரூபாங்க. வண்டி நிக்காதுங்க, உடனே வித்துரும். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்குங்க. டைம் இல்லைங்க, டக்கு டக்குன்னு பிடிக்கணும். அடுத்த வண்டி காட்டுறேன். ஆனா வண்டி நல்லா இருக்கு, பாடியில இருந்து எல்லாமே செம லுக்கு, செம லுக்கோட உங்களுக்கு யாருமே இந்த மாதிரி ரேட்டுக்கு தர மாட்டாங்க. நேர்ல வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, i10 full option, எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். பக்கா கண்டிஷன் வண்டி, சுத்தமா இருக்கு. 2,85,000 ரூபாய்க்கு நான் தரேங்க உங்களுக்கு. பெட்ரோல் வண்டி, பியூர் பெட்ரோல், கப்பா. இந்த சாண்ட்ரோ இன்ஜின் இல்லது, இது கப்பா இன்ஜின். i10 பொறுத்த வரைக்கும் சாண்ட்ரோ இன்ஜின் எடுக்கக்கூடாது, சாண்ட்ரோக்கு தான் சாண்ட்ரோ இன்ஜின் நல்லா இருக்கும். இதுல வந்து 1.2 கப்பா இன்ஜின் தான் எடுக்கணும். 2,85,000 ரூபாய்க்கு வெறும் 46,000 கிலோமீட்டர் ஓடுனது. 2013 லாஸ்ட், ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷனு. வண்டி டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். காஞ்சிபுரம் வண்டி, இன்ஜினை கட்ட மாட்டுங்க. இன்ஜின் ஆடி நிற்கிறதே தெரியலங்க. ஷோரூம் கண்டிஷன். 3.25 கேட்டாரு, வேற ஆள்லாம் 3.25 சொல்லி 3.10க்கு வித்துருவாங்க. நம்ம அப்படிலாம் இல்ல, என் மக்கள் எனக்கு முக்கியம், என் சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு சொந்தக்காரங்க. 2.85க்கு நான் பண்ணி தரேன். இன்ஜின் சுத்தமா இருக்கு. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன், எங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை தள்ளுதுன்னு பாருங்க. ரேஸ் பண்ணுவா. பாடிலாம் செம்ம குவாலிட்டிங்க. இன்ஜின் ஆடுறதே உங்களுக்கு தெரியாதுங்க. இன்ஜின் காட்டுப்பா, சுத்தி காட்டுப்பா. வண்டி செம்ம குவாலிட்டி. 2,85,000 ரூபாய்க்கு i10 full option நான் உங்களுக்கு தரேன். நேரில் வந்து பாருங்க.
பாருங்க, சுத்தமா இருக்குங்க. வேற வேற மாதிரி இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, ஹீட் ஆயிடுச்சு. வண்டி பக்கா கண்டிஷனு, ஃபுல் ஆப்ஷனு, நல்லா இருக்கிற வண்டி தான். டக்கு டக்குன்னு பிடிக்கிறனால இதுலயும் டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வெறும் 46,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. 46,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதை பாருங்க, வண்டி என்ன கலரோ அந்த கலர்ல உங்களுக்கு டேஷ் போர்டு வரும். இது டாப் மாடலு. இதை பாருங்க, தெரியுதுங்களா? செம லுக்கா இருக்கும் உள்ள உட்காந்து பார்த்தா. வெறும் 2,85,000 ரூபாய்க்கு தரேங்க. வேற இடம்லாம் இது மூணே காலுக்கு வித்துடுறாங்க. நான் 2.85க்கு டாப் மாடலு i10 full option உங்களுக்கு நான் தரேன். நேரில் வந்து பாருங்க, அவ்வளவு கிளீனா இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரிஜினாலிட்டியா இருக்குங்க. பாருங்க, டாடா ஜெஸ்ட் கரூர் நம்பர் வண்டி சுத்தமா இருக்கு. செம்ம குவாலிட்டி. ஏர் பேக்கோட டாடா ஜெஸ்ட் ரொம்ப கிடைக்காதுங்க. இதுல டாப் மாடல் நிறைய பேர் விற்க மாட்டாங்க, இதுல பேசிக் தான் விற்பாங்க. இது டாப்புக்கு டாப் ஃபுல் ஆப்ஷன் வண்டி, நல்லா இருக்கு. 4,20,000 ரூபாய் வாங்கி தரேங்க. இதே வண்டி வேற எல்லாம் 4.60, 4.70 எல்லாம் போட்டு விற்கிறாங்க. 4,000 ரூபாய் இருக்கும். நான் மத்த நாள் 40,000 குறைச்சிருக்கோம். ஆனா இன்ஜின் சுத்தமா இருக்கும். அதனால தான் 45 வண்டி விற்கிறேன். ஒரு சிட்டில 10 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல 45 வண்டி விற்கலங்க. வெறும் 10,000 பேர் இல்லை என் ஊர்ல. நான் 45 வண்டி விற்கிறேன் தெரியுமா? பில்ல காட்டுற நேரம் வந்து பாருங்க, பத்திரம் தான் டெலிவரி. 45 வண்டிக்கு மேல நான் வித்துறேங்க மாசம் மாசம். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக் எடுத்து உங்க கையில குத்துறேன். எந்த டீலரும் சொல்ல மாட்டாங்க. ஸ்டிக் எடுத்து உங்க கையில கொடுக்குற 500 கிலோமீட்டர் போய் பாருங்கன்னு நான் சொல்லுவேன். சுத்தமான பொருள் வியாபாரம் பண்றோம். அதனால தான் வாழ்க்கையில நல்லா இருக்கிறேன். பக்கா கண்டிஷன் வண்டி, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. சுத்தமா இருக்க வண்டி. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன் பாத்துங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவான வண்டி, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு. இந்த பாடியோட ஒரிஜினாலிட்டி பாருங்க, சுத்தமா இருக்கு, பக்காவா இருக்கு. 4,20,000 ரூபாய்க்கு நான் வாங்கி தரேங்க சுத்தமான வண்டியை. அங்க பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாடி பாருங்க. பேட்டரி கூட புது பேட்டரிங்க. பேட்டரிக்கு கவர் பாத்தீங்களா? புது பேட்டரியோட இருக்கு. பக்கா கண்டிஷனு, சிங்கிள் ஓனருங்க. பாருங்க, தெளிவா இருக்குங்க, நல்லா இருக்கு. சில்வர் மெட்டாலிக்கு, அலாய்வீல், டயரு, பாடி எல்லாமே சுத்தமா இருக்கு. இருட்டுல புடிச்சிருக்கேங்க, கொஞ்சம் கிளாரிட்டி உங்களுக்கு கம்மியா தான் தெரியும். ஏர் பேக், டச் ஸ்கிரீனு பாருங்க, டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா, 86,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, ஃபுல் ஆப்ஷனு. வந்து பாருங்க, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து எல்லாமே வந்துடும். ஒரு 4,20,000 ரூபாய்க்கு டாப் மாடல் வண்டி தரேன். 5 ஸ்டார் வாங்கின வண்டி. சர்ச் பண்ணி பாருங்க, டாடா ஜஸ்ட் 5 ஸ்டார் வாங்கின வண்டி. ரேட் ஆயிடுச்சுங்க. ஆனா நான் போய் டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். பக்கா கண்டிஷனு. வாங்க, 2.50 வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷனுங்க, கம்பெனி சர்வீஸ் வண்டி. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஷீல்டு இன்ஜின், நீங்க ஆயில் சர்வீஸ் கூட பண்ண வேணாம். ஷீல்டு இன்ஜினுங்க, வேற லெவல்ல இருக்கு வண்டி, பக்காவா இருக்கு. 2.5 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியா ஒரு தெளிவா காட்ட மாட்டாங்க. நான் காட்டுவேன், வண்டி தெளிவா இருக்கும். ஐடி வேல்யூ 3 லட்சம் ரூபாய்க்கு, இன்சூரன்ஸ் வேல்யூ. நான் 2.50 வாங்கி தரேங்க. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுவா.
ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. சுத்தமா இருக்கு பாருங்க. 2,50,000 ரூபாய் வாங்கி தரேங்க. எத்தனை போங்க என் சப்ஸ்கிரைபர், சந்தோஷமா நீங்க எத்தனை போனாங்க, அது முக்கியம் எனக்கு. நீங்க எத்தனை போய் நல்லா வச்சிருந்தா நான் நல்லா இருப்பேன். ஆனால் நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, தெளிவா இருக்குங்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா ஒரு கிளீனா இருக்கு. டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷன் ஐ10 2.50 வாங்கி தரேன். வண்டி கிளீனா இருக்குங்க. 2015ங்க, சிங்கிள் ஓனர், 2.70 தரேங்க. இஸ்டாலு டெக்கு வேற ஆள்லாம் 3.25 3 லட்ச ரூபாய் விற்பாங்க. நான் சிங்கிள் ஓனர் 25 ரெக்கார்டு சொல்றேன். 2,70,000 ரூபாய்க்கு தரேங்க. 3,95,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. இருட்டாயிடுச்சு, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. இன்ஜினை மட்டும் காட்டுறேன். பாடிலாம் உங்களுக்கு தெரியும், சுத்தமானதான் உள்ள என்ட்ரி. இன்ஜினை பாத்துருங்க, இன்ஜின் தான் மெயின். இன்ஜினை பாத்துருங்க. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. இருட்டுல உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. இந்த கை வச்சு காட்டுறேன். 6 ரூபாய் போடுப்பா. கொடுத்தா நல்லா போய் விடணுங்க, இல்ல கொடுக்க மாட்டேன். இன்ஜின் பக்கா கண்டிஷன், ஆயில் அடிக்காது, புகத்தெல்லாம் காட்டு பாக்கிட்ட தெளிவா இருக்குங்க. வண்டி பக்காவா இருக்கு. நண்பரை நல்லா போய் கொடுப்போம், இல்ல தரமாட்டேன். பாடியில இருந்து வண்டியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க. 17 மாடலு 3.95 வாங்கி தரேங்க. நைட்ல புடிக்கிறாங்க, இருட்டாயிடுச்சு. வண்டி தெளிவா இருக்கு. 4 டயர் புது டயரு. வாங்க, touch screen, reverse camera, central lock எல்லாமே வந்துடும். சும்மா விக்டா 3,95,000 ரூபாய் வாங்கி தரேங்க. 2017 மாடலுங்க, தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. இருட்டானனால சரியா காட்ட முடியலங்க. இனோவா பாருங்க, செம்ம குவாலிட்டி. 6 லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. 5,95,000 ரூபாய் வாங்கி தரேங்க இனோவா. இன்னைக்கு மார்க்கெட்ல 6.50 கீழே இந்த வண்டி கிடைக்காதுங்க எங்கேயுமே. நான் 5.95 வாங்கி தரேன். சுத்தமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா தேடினாலும் 5,95,000 ரூபாய்க்கு 11 மாடல் கொடுக்க மாட்டாங்க. நீங்க சர்ச் பண்ணிட்டே வாங்க. 4 ஓனரை வச்சுக்கின்னு 10 வச்சுன்னா 7 ரூபாய் போடுறாங்க, 6.80 போடுறாங்க. நியாயமா ஓனரை சொல்ல மாட்டேங்காங்க. உண்மையை ஒண்ணு சொல்றேன், ஓனர் கரெக்டா சொல்லிடணும். எல்லாமே ஓனரோட போட்டுருவாங்க. 2னா 2 போடுங்க, 3னா 3 போடுங்க, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. பிடிச்சவங்க வந்து வாங்கிக்குவாங்க, பிடிக்கலாம் விட்டுருவாங்க. அவங்களுக்கு தூரத்துல இருந்து வர வச்சு அம்மா இது 5 ஓனர் சொல்லி அதை ஏமாத்தி விட்டு என்னங்க பண்ண போறீங்க? 2 ஓனர்னா 2 சொல்லுங்க, 5 ஓனர்னா 5 ஓனர் வண்டின்னு சொல்லி போடுங்க. கரெக்டான ரேட் போடுங்க. இத பாருங்க, 2 ஓனர், இன்ஜின் பக்காவா இருக்கு, தெளிவான வண்டி. இதை பாருங்க, கை வச்சு காட்டுறேன். ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தெரிஞ்சுங்களா? ரெண்டே ஓனரு, இன்ஜின் பாருங்க தெளிவா இருக்கா, பக்கா கண்டிஷனு, சுத்தமான வண்டி. 5,95,000 ரூபாய் வாங்கி தரேன். உண்மையை சொல்லி போடுறேன், வாழ்க்கையில ஜெயிக்கிறேன், ஜெயிச்சுனே இருக்கிறேன். ஃபுல்லா இருட்டாயிடுச்சு, நானே லைட் அடிச்சு புடிச்சுன்னு இருக்கேங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. உங்களுக்கு பகல்ல பார்த்தா தான் இந்த ஷேனிங்லாம் தெரியும், வெளிச்சத்துல தெரியாதுங்க. இன்ஜினுக்காக தான் வீடியோ, இன்ஜின் தான் மெயின். அதுக்காக தான் உள்ள இன்டீரியர்ல இருந்து டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமா இருக்குங்க, தெளிவா இருக்கும். உள்ளெல்லாம் எல்லாமே பக்கா கண்டிஷனு, ஃபுல் ஆப்ஷன் இனோவா, நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தமா வண்டி தர மாட்டேன். 5,95,000 ரூபாய் வாங்கி தரேங்க. நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. தேட்டே வாங்க என்கிட்ட. பக்கா கண்டிஷன் வண்டி. ஃபுல்லா இருட்டாயிடுச்சு, என்ன மன்னிச்சிருங்க கொஞ்சம். ஏன்னா எனக்கும் ஃபேமிலி இருக்கு, ஒரு ஃபங்க்ஷன் இருந்தா போனோம், அதனால லேட் ஆயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் இன்ஜினை காட்டணும் தான் இன்னைக்கு வீடியோ. சின்ன வண்டிங்க எல்லாம் காமிச்சிட்டேன், பெரிய வண்டிங்களும் வீடியோ போயின்னு இருக்கு ஆல்ரெடி பாருங்க. 6,75,000 ரூபாய் வாங்கி தரேங்க. மார்க்கெட் ரேட்டு 7.5 லட்சம் ரூபாய், அப்படின்னாலும் 7.30 கிடைக்கும் இந்த வண்டி. நான் உங்களுக்கு 6.75க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். டாப் மாடல், ஃபுல் ஆப்ஷனு, இன்ஜினை காட்டுறேன். ஷோரூம் கண்டிஷனு. இதுல ரெண்டு இன்ஜின் வந்து, ஹவாக் இன்ஜின் ஒன்று வந்து, சிஆர்டி ஒன்று வந்து. அது இன்ஜின் தெரியாம நிறைய பேருக்கு தெரியாம பாக்குறீங்க. சிஆர்டி இன்ஜின் ரேட் கம்மி. இதுல ஹவாக்கு மட்டும் தான் வந்து வாங்கணும். எக்ஸில நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஹவாக் இன்ஜின் மட்டும் வாங்குங்க. எங்க போனாலும் எம்மாக்குன்னு ஒரு ஹவாக்குன்னு இருக்கும், அந்த இன்ஜின் வாங்குங்க. இந்த இன்ஜினை காட்டுறேன். 1.4 வாங்குங்க, அதுதான் வாங்கணும். அதை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக் எடுத்துட்டேன், ஆனா இது ஸ்டிக் உள்ள இருக்கும், உங்களுக்கு இருட்டுல தெட்டான்னு தெரியல. பக்கா கண்டிஷனு. இப்ப அவர் கிட்ட வந்தாதான் எனக்கே வெளிச்சம் தெரியும். அப்பதான் இந்த கிட்ட வாவா. ஸ்டிக் இருக்கிற இடம் உள்ளங்க இதுக்கு. பாருங்க, அவர் கிட்ட எடுத்து எனக்கு வெளிச்சம் தெரிஞ்சு பாருங்க. ரேஸ் பண்ணுவா. இந்த இருட்டுலயும் புடிச்சு காமிங்கன்னா என் மக்களுக்கு நான் புடிச்சு காமிங்கன்னாங்க பிடிக்கிறது. எங்கங்க ஆயில் அடிக்குது, எங்க போகாது. இப்ப பாருங்க, பக்கா கண்டிஷன் வண்டி. அவாக்குன்னு இந்த பேர் இருக்கிற வண்டி எடுங்க, எல்லாம் எடுக்காதீங்க. 1.4 இருக்கணும். பக்காவா இருக்கு, இன்ஜின் சுத்தமா இருக்கு, வண்டி வேற லெவலுங்க. வண்டி வேற லெவலு, வண்டி பக்காவா இருக்குங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கும். என்னதான் நான் காமிச்சாலும் இருட்டுன்றது வேற. செம்ம லுக்கு, உண்மையா சொல்றேன், சூப்பர் கலர் இது. பகல்ல பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளவு லுக்கா. Touch screen, central lock, ABS brake, 6 air bag வண்டிங்க. இதுல 2 ஏர் பேக் இருக்கு, சிங்கிள் ஏர் பேக் வண்டி இருக்கு. இது top and top, 4x4 drive நல்லா இருக்கும். இதுல நிறைய வேரண்ட் இருக்குங்க. வேரண்ட் தெரியாம இருக்கீங்க, இதுல வேரண்ட் நிறைய இருக்கும். இது 24 லட்ச ரூபாய் வண்டி, பக்கா கண்டிஷன், மிஸ் பண்ணாதீங்க. 4 டயரும் புது டயரோட வண்டி தெளிவா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு கிளீனா இருக்கு, பக்காவா இருக்கு. இருட்டாயிடுச்சு, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. நான் என்ன பண்றது, பக்கா கண்டிஷன் இருக்குங்க. இருட்டாயிடுச்சு, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. இருட்டாயிடுச்சு, தப்பா நினைச்சுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை பாக்கணும்னு எனக்கு ஒரு 20,000 பேருக்கு மேல பாக்குறாங்க, வெள்ளிக்கிழமை வீடியோ வருமானு. அதுக்காகவே நான் காமிக்கிறேங்க. பக்கா கண்டிஷனுக்கு பக்காவா இருக்கும், தெளிவா இருக்குங்க. ஸ்டிக் எடுத்துட்டு அதை கை வச்சு காமிக்கிறேன், ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. எவ்வளவு பிரைட் வச்சு எப்படிலாம் முடிக்கிட்டு பாருங்க. நாங்க ஆயில் அடிக்காதான் அடிக்காது, பக்கா கண்டிஷனுங்க. பரவாயில்ல, என் போன் பகல் மாதிரி தெரியுது இருட்டுல, பரவாயில்ல. வண்டி சுத்தமா இருக்கு, நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. கிரே கலர் வண்டிங்க, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு, காட்ட முடியல, சும்மா காட்டுறேன் பாத்துங்க. பக்கா கண்டிஷனு, டச் ஸ்கிரீனு பாருங்க, டச் ஸ்கிரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். எல்லாம் 8 பேர் 9 பேர் போகலாம். 4,20,000 ரூபாய் இல்ல 4,15,000 ரூபாய் பண்ணி தரேங்க. வாங்க, 4.15க்கு எடுத்துன்னு போங்க வண்டியை. என் சப்ஸ்கிரைபர் எடுத்துன்னு போங்க, என் சொந்தக்காரங்க நீங்களா, என் சொந்தக்காரங்க நான் தரேன். அதாவது வெண்டோ ஷார்ட் பண்ண பாத்துங்க. வெண்டோட பாருங்க, தெளிவா இருக்கு. முன்னாடியே காமிச்சிடறேன். வேற வெள்ளைக்குன்னு ஒரு லுக்கு இருக்கு பாருங்க. எவ்வளவு இருட்டானாலும் அந்த வெள்ளையோட லுக்கு பாருங்களேன்.
இருக்கு மாதிரி லுக்கு வெள்ளைக்கு மட்டும். அதுதாங்க வெள்ளைன்னா ஒரு விஐபிங்க. விஐபி லுக்கு வெள்ளைக்கு கொடுக்கலாங்க. பக்கா கண்டிஷன் வண்டி, ஏர் பேக்கோட எல்லாமே இருக்கு. கம்பெனி சர்வீஸ், அலாய் வீல் எல்லாமே வந்துடும். வண்டி செம குவாலிட்டி. எப்படிங்க செம குவாலிட்டியோட வண்டி இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவா இருக்கும். சொட்டு ஆயில் அடிக்காதுங்க. பக்கா condition, company service, 7799 fancy number. 4 லட்சம் ரூபாய்க்கு மேல விற்கிறாங்க இந்த வண்டிலாம். நான் 3.45 வாங்கி தரேன். இன்ஜினை பாருங்க, சுத்தமா இருக்கும். ஒரு விஐபி லுக் வண்டி, பக்கா. பாருங்க, கை வச்சு காட்டுறேன். ரேஸ் பண்ணுவா. சுத்தமா ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. எங்க அடிக்குது, எங்க வருது ஒரு ஆயில்? இதே மாதிரி வென்டோ, வோல்க்ஸ்வேகன், போலோ, ஸ்கோடா இது மாதிரி ஸ்டிக்கர் போட்டு சொல்லுங்க பாக்கலாம். வராத வீடியோவை போட முடியாது. ஆயில் அடிக்கிற வண்டி தான் விற்கிறாங்க. ஆயில் அடிக்காம லட்சத்துல ஒரு வண்டி தான் கிடைக்கும். அந்த வண்டி மட்டும் தான் இங்க என்ட்ரி. அதே மாதிரி இந்த வெள்ளையம் பாருங்க, டஸ்டரு சொன்னாங்களா, அந்த வெள்ளைக்கு மட்டும் தான் அந்த லுக் வரும்னு. சரியா இருக்கு பாருங்க. ஃபுல் ஆப்ஷன். இதுலயும் டச் ஸ்கிரீன் வந்துடும். என் வண்டிலாம் நிறைய வண்டி டச் ஸ்கிரீன் வந்துடும். ஹேர் பேக், அலாய்வில், 4 டயர் புது டயருங்க. வண்டி சரியா இருக்கு. இன்னைக்கு ஆஃபர் பைசா 3.85 வாங்கி தரேங்க. 3,85,000 ரூபாய் வாங்கி தரேங்க வண்டி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 3.85க்கு பெரிய வண்டி, செம்ம குவாலிட்டி வண்டி. வந்து திரும்புவாங்க. பக்கா கண்டிஷன், ரெண்டே ஓனரு, 13, ஆயில் அடிக்காது. இதுவும் காட்டுறேன் பாத்துங்க. பக்கா கண்டிஷன், ஆயில் அடிக்காத அடிக்காது. 3.85 வாங்கி தரேங்க. இன்னைக்கு 4.5 லட்சம் ரூபாய் போடுறாங்க. நல்லா வீடியோ பாருங்க. நிறைய பேர் 4.5 போடுறாங்க. 3.85 வாங்கி தரேங்க. பக்கா கண்டிஷன். கை வைக்கிறேன், கிட்ட வாப்பா. ஆயில் அடிக்காது, புகை தராது. கிட்ட வாப்பா. ஸ்டிக்கு எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்க இருட்டுல. கை வச்சுக்க மாட்டேங்க, உள்ள வச்சுக்க மாட்டேங்க. ஸ்டிக்கு ஆயில் அடிக்காது, புகை தராது. ராத்திரில கூட வண்டியில ஆயில் அடிக்காதுங்க, எப்பவுமே அடிக்காதுங்க. வண்டி பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. 3,85,000 ரூபாய்க்கு 13 டஸ்டர் எடுத்துற ஃபுல் ஆப்ஷன் எடுத்து போங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு பாத்தீங்க. நிறைய பேர் டென்ஷன் ஆயிட்டு இருப்பாங்க, என்னடா இவர் இருட்டுல புடிச்சிட்டாரு நீங்கன்னு. தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு 5:30 5:45 இருட்டாயிடுச்சுங்க. ஏன்னா மழை பெய்து வானம் முடியும். எங்களுக்கு எப்படியும் இங்க 6:45 வரைக்கும் வெளிச்சம் இருக்கும். இன்னைக்கு 5:45 4 மணிக்கு ஆரம்பிச்சது, அப்படியே இருட்டாயிடுச்சு. இது 7, 7:30 ஆயிடுச்சு. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுக்கும் போதீங்க. ஒரு 17 வண்டிக்கு வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே இருக்கு, எல்லா கலெக்ஷனும் எல்லா கலர்லயும் இருக்கு. எல்லாமே பெட்ரோல் வண்டி இருக்கு, டீசல் வண்டி இருக்கு, எல்லா வண்டியும் இருக்கு. பெரிய வண்டி இருக்கு, சின்ன வண்டி இருக்கு, ஷார்ட் வண்டி எல்லாமே இருக்கு. நம்பி வரவங்க நல்லா போய் கொடுப்பேன். என்ன மதிச்சு கமெண்ட் பண்ணி எத்தனையோ பேர் எடுக்கிறீங்க. என்னோட வயசுல பெரியவங்களும் நிறைய பேர் என்கிட்ட எடுக்கிறீங்க. உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்னா நம்ம நல்லா இருக்க மாட்டேன். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். அதனால தான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு என்ன கடவுள் நல்லா வச்சு இத்தனை வண்டி விற்க வைக்கிறாருன்னா அது கடவுள் செயல் தான். நல்லபடியா கடவுள் செயலோட Bismillah Carsன்னு பேர் வச்சேன் நான். கண்டிப்பா நல்ல வண்டி தான் கொடுப்பேன். என் சகோதர சகோதரி எல்லாரும் நீங்க, உங்களுக்கு நான் நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நல்ல பொருள் மட்டும் தான் உள்ள அலோடு. இல்ல அலோடு இல்ல. நேரில் வாங்க. நாளைக்கு எத்தனை வண்டி இருக்குன்னு கடவுள் தான் தெரியும். 2 வண்டி இருக்குமா, 5 வண்டி இருக்குமா, 6 வண்டி இருக்குமா, எனக்கு தெரியாது. கடவுள் தான் தெரியும். நேரில் வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah Carsஐ மதிச்சு பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க நன்றி, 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 நன்றிங்க.